NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு, நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா sani peyarchi palangal. sani peyarchi palangal பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். 12 ராசிக்காரங்களுக்கும் மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்கலாம், சரிங்களா? sani peyarchi எப்போ நடக்குதுன்னு பார்த்தோம்னா வர்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி 2025 sani peyarchi நடக்கும். அதாவது சனிக்கிழமை இரவு 9:44க்கு வந்து பார்த்திங்கன்னா கும்பராசியில் இருக்க சனி மீன ராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுவார். சனிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான கிரகம். நவகிரகங்களே 9 கிரகங்களே ஒரு முக்கியமான கிரகம் சொல்லலாம். sani peyarchi வந்தாலே ஒரு சில பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா பயம் வந்துடும். பயமும் பதட்டம் இருக்கிறத பார்க்க முடியுது. என்ன காரணம்னா அவர் வந்து முதன்மையான நவகிரகங்கள்லேயே பார்த்திங்கன்னா முதன்மையான பாவ கிரகம். பாவத்தை செய்யக்கூடிய கிரகம் சனி தான். தண்டனை கொடுக்கக்கூடிய கிரகம் சனி தான். துன்பத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், பிரச்சனை கொடுக்கக்கூடிய கிரகம். இந்த மாதிரி சனியை பற்றி சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். எல்லாத்துக்கும் சனி வந்து நல்லதும் பண்ணிடாது, எல்லாத்துக்கும் சனி வந்து கெட்டதும் பண்ணிடாது. அவங்கவுங்க ஜாதகத்தில் சனி இருக்கிற அமைப்பு பொறுத்து பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். இப்போ sani peyarchi நடக்க போகுது. வர மார்ச் மாதம் 29ஆம் தேதி sani peyarchi வரப்போகுது. கும்பராசியில் இருக்க சனி வந்து பார்த்திங்கன்னா மீன ராசிக்கு குருவோட வீட்டுக்கு பயிற்சியாக போகிறார். அப்போ குருவோட வீட்டுக்கு சனி போகிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. அப்போ கெட்ட கிரகம், ஒரு இயற்கை பாவ கிரகம், கெட்ட கிரகம் ஒரு சுபரோட வீடு. ஒரு கெட்டவன் வந்து நல்லவனோட வீட்டுக்கு போனால் என்ன பண்ணுவார்? எல்லாமே நம்ம பார்த்துருவோம் நம்ம இந்த பதிவில், சரிங்களா? ஏன்னா சனிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முதன்மையான பாவ கிரகம். அதாவது சஞ்சித கர்மம், பிராப்த கர்மம், கிரியமான கர்மம் சொல்லுவாங்க. இந்த கர்மாவை செயல்படுத்தக்கூடிய கிரகமே சனி தான். அதனால தான் சனியினால வந்து பார்த்திங்கன்னா கர்ம காரகன் சொல்கிறாங்க. கர்ம காரகன் சனின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ சனிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தொழில் கொடுக்குற கிரகம், ஆயில கொடுக்குற கிரகம் சனி தான். ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா வேர்வையால் நல்லா உழைச்சி சம்பாதிக்கிற அமைப்பு இருந்துச்சுன்னா அவங்க ஜாதகத்தில் சனி இருக்கு, நல்ல பாசிட்டிவாக நல்ல ஒரு அமைப்பில் இருக்காங்கன்னு அர்த்தம். சனி வந்து பார்த்திங்கன்னா கெட்டது பண்ணுவார். கெட்டது பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் சனி தான். ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா தவறான வழிக்கு போகிறது, தவறான பாதைக்கு போகிறது, இந்த கஞ்சத்தனப்படுறது, அதே மாதிரி அடுத்தவங்களை பார்த்து பொறாமப்படுறது, வயித்தெரிச்சல் படுவாங்க சொல்கிறாங்க பார்த்தீங்களா, எல்லாமே சனி தான். சனி நல்ல அமைப்பில் இருந்துச்சுன்னா சனி கண்டிப்பாக நல்லது பண்ணிட்டு போவார். சனி கெட்ட கிரகத்தோடு சேர்ந்து, பாவ கிரகத்தோடு சேர்ந்து லக்னத்திலேயோ 7ஆம் இடத்துலையோ 12ஆம் இடத்துலையோ இந்த மாதிரி சில சிக்கலான ஒரு அமைப்புலலாம் இருந்துச்சுன்னா சனி கடுமையான கொடுமையான பலன்களை கொடுக்க முடியுது. அதில் கண்டிப்பாக பார்க்க முடியுது. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சனி அந்த அமைப்பில் கொடுக்கும். அதனால தான் ஒரு சில பேர்த்துக்கு sani peyarchi வந்தாலே பயப்படுறாங்க. சனி வந்து நம்ம வாழ்க்கையை முடிச்சிருமோ, வாழ்க்கையை அவ்வளோதான், சனி நம்ம வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிடும், சனி நம்ம வாழ்க்கையை தொலைச்சி விட்டுரும், நம்ம வாழ்க்கையை முடிச்சு விட்டுறனால ஒரு சில பேர் சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா sani peyarchiனால ஒரு சில பேருக்கு பயம் வந்துடுது. ஏன்னா ஒரு கெட்ட கிரகம், ஒரு பாவ கிரகம்.
நம்பர் 1 பாவகிரகம். இப்போ குரு வந்து எப்படி முதன்மையான சுபகிரகம் நம்ம சொல்கிறோமோ அதே மாதிரி தான் சனி முதன்மையான பாவகிரகம். நம்ம 12 ராசிக்காரங்களுக்கும் இந்த வர இருக்கின்ற சனி பெயர்ச்சி வர்ற 29ஆம் தேதி மார்ச் மாதம் எப்படி இருக்குது, என்ன ஏதுன்னு நம்ம டீட்டெயிலாக தெளிவாக நம்ம பார்த்துடலாம். சனி வந்து பார்த்திங்கன்னா நல்லது பண்ண போகிறாரா, இல்லை கெட்டது பண்ண போகிறாரா, இல்லை சனி ஒரு சில பேரோட வாழ்க்கையை மாற்றி அமைக்குமா அமைக்காதா, இல்லை அவங்க லைஃப் வந்து அப்படியே தான் இருக்குமா, இல்லை மேலும் ஏதாவது பிரச்சனைகள், துன்பங்கள், கஷ்டங்கள், கண்டங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது வருமா, இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு விபரீத ராஜயோகம், திடீர் அதிர்ஷ்டத்தை சனி கொடுப்பாரா, பெரும் பொருள் பணவரவு, தனவரவு, இல்லை வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோகம், வெளிநாட்டு பிரயாணம், இந்த மாதிரி விஷயங்கள் வச்சு வந்து நம்ம சனி பெயர்ச்சி வச்சு நம்ம சொல்ல முடியும். சனி இருக்கிற இடத்த பொறுத்து. சரிங்களா? சனி வந்து பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா உபஜயஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு நல்ல ஒரு அமைப்பு. பொதுவாகவே ஜென்ரலாக எல்லா ராசிக்கும் சரிங்க, 12 ராசிக்கும் சரி, சனி பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா உபஜயஸ்தானம் 3, 6, 10, 11. அது 10ஆம் இடத்தை விட 3, 6, 11ஆம் இடத்துல சனி வந்துட்டாலே ஒரு அற்புதமான ஒரு அமைப்புன்னு சொல்லிடலாம். என்ன காரணம்னா உபஜயஸ்தானம். அந்த 3, 6, 11ஆம் இடத்துல சனி வந்துச்சுன்னா அந்த ராசிக்காரங்களுக்கு ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் ஒரு மேன்மையான ஒரு வாழ்க்கையை கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. அது எந்தெந்த ராசிக்குன்னு நம்ம ஒவ்வொரு வீடியோவை நம்ம தெளிவாக பார்த்துருவோம். சரிங்களா? இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு சனி பெயர்ச்சி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். மீனராசி காலபுருஷ தத்துவப்படி 12ஆம் ராசியான மீனராசி நேயர்களுக்கு வர இருக்கின்ற சனி பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். சனி வந்து உங்கள் ராசிக்கு வந்து 11ஆம் அதிபதியாகவும் 12ஆம் அதிபதியாக விரயஸ்தானாதிபதியாகவும் லாபஸ்தானாதிபதி மற்றும் விரயஸ்தானாதிபதி சனி வருவார் உங்களுக்கு. இப்போ 12ஆம் இடத்துல சனி இருக்கார், விரயஸ்தானத்தில் இருக்கார். ஏற்கனவே மீனராசி நேயர்கள் வந்து பார்த்தீங்கன்னா படாத பாடு பட்டுட்டு இருக்கீங்க, விரையும் மேலே விரையும். சார் ஒரு ரூபா கையில் மிச்சமாக மாட்டேங்குது, ஒரு ரூபா தங்க மாட்டேங்குது, செலவு மேலே செலவாக போயிட்டுருக்கு, என்ன பண்ணுறேன்னே தெரியல. ஒரு காலத்தில் நாங்கள் நல்லா இருந்தோம், 2-3 வருஷத்துக்கு முன்னாடியெல்லாம் நாங்கள் நல்லா இருந்தோம். ஆனால் இப்போ வந்து பாருங்கள், அங்கே 2023 24லேருந்து தொடர்ந்து விரயமாக தான் போயிட்டுருக்கு. எதை தொட்டாலும் செலவு தான், எங்களால் பணத்தை சேமிப்பு பண்ணவே முடியலங்கிற மாதிரி நிறைய மீனராசி நேயர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. அதுதான் உண்மை. ஏன்னா விரைய சனி 12ல் சனி வந்துட்டாலே விரயத்து கொடுப்பார். இப்போ உங்களுக்கு ஜென்ம சனி ஆரம்பிக்க போகுது. நீங்கள் இந்த காலகட்டங்களில் தான் நீங்கள் இன்னும் கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்கணும். ஏன்னா உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், சனி வந்து ஜென்ம ராசிக்கே வர்றார். 11ஆம் அதிபதி 12ஆம் அதிபதி உங்கள் ராசி மேலேயே வந்து அமர போகிறதுனால நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டமாக தான் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? எந்த விஷயத்திலும் கவனமாக இருங்க, யாரையும் நம்பிட வேண்டாம். புதுசாக சொந்த தொழில் எதுவும் ஆரம்பிச்சிடாதீங்க. வேலையை வந்து இருக்கிற வேலையை விட்டு வேறு வேலைக்கு போக வேண்டாம். ஒரு சில பேர் இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறக்கு ஆசைப்படுறேன்னு சொல்லுவாங்க. ஏன்னா இங்கே விட்டு இன்னொரு இடத்துல நல்ல சம்பளம் தர்றேன்பாங்க. கடைசியில் அங்கே போனால் தெரியும் இதை விட அங்கே இன்னும் கொஞ்சம் மோசமாக இருக்கும். அதனால் இருக்கிற வேலையை விட்டு வேறு வேலையை மாற்றிட வேண்டாம். இருக்கிற வேலையை மெயின்டைன் பண்ணிக்கோங்க. கவனமாக இருக்கணும். பண விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா ஜென்ம சனியை வந்து பார்த்திங்கன்னா நண்பர்கள் யார், சுற்றி இருக்கவங்க யார், மனுஷங்கன்னா எப்பேற்பட்டவங்க, பணம்னா என்ன, பணம் எந்த அளவுக்கு வேலை செய்யும் எல்லாமே தெரிய வரும். சரிங்களா? அதனால் கேர்ஃபுல்லாக கவனமாக இருக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். எல்லா மீனராசிக்காரங்க உடல் ஆரோக்கியத்தை கவனமாக பார்த்துக்குங்க. யாரையும் நம்பிடக்கூடாது. பணத்தை முதலீடு போகிறதுல கவனமாக இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டங்களில் மன உளைச்சலை கொடுக்கும், மன அலைச்சலை கொடுக்கும்.
மன உளைச்சலை கொடுத்துரும். உங்களுக்கு ஹெல்த்தில் பிரச்சனை கொடுக்கும். நரம்பு சம்மந்தமான பிரச்சனை, ஸ்கின் ப்ராப்ளம், அப்படியே உடம்பே அப்படியே அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். இந்த மாதிரி காலகட்டம் தான் உங்களுக்கு வரப்போகுது. அதனால் கேர்ஃபுல்லாக கவனமாக இருக்கணும். சரிங்களா? ஏன்னா உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், சனி வந்து அவர் 11ஆம் அதிபதியாக வர்றார், 12ஆம் அதிபதியாக வர்றார். லாபத்தை கொடுக்குற கிரகமும் அவர் தான், விரயத்தை கொடுக்குற கிரகமும் அவர் தான். இப்போ உங்கள் ஜென்ம ராசிக்கே வர்றார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஜென்ம சனின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஜென்ம சனி வந்து ஒரு மனுஷனை போட்டு அப்படியே ஒரு ஆட்டி படைக்கும். லவ் பண்ணிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் பாருங்கள் கவனமாக இருக்கணும். புதுசாக லவ் வருது அப்படின்னு சொல்கிறவங்கெல்லாம் பாருங்கள், இந்த காலகட்டங்களில் லவ் ஃபெயிலியர் தான் நடக்கும். லவ் பண்ணிட்டு இருக்கவங்க ஜாக்கிரதையாக இருக்கணும். கணவன் மனைவி உறவுல கவனமாக இருக்கணும். கூட்டு தொழிலெல்லாம் பண்ணிட வேண்டாம் அந்த காலகட்டங்களில். ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, பங்குச்சந்தை, இந்த லாட்ரி ரேஸ், இதில் போய் லாட்ரி வாங்க போகிறேன், அதை வாங்க போகிறேன், நான் இதை பண்ண போகிறேன், அந்த பணத்தை முதலீடு போட போகிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த மைண்ட் செட்டில் இருக்கவங்க அந்த எண்ணத்தையே விட்டுருங்க. சரிங்களா? ஏன்னா share market, stock market, lottery ரேஸ்லலாம் நஷ்டத்தை தான் கண்டிப்பாக ஜென்ம சனி கொடுக்கும். ஏன்னா மன அழுத்தம் தரக்கூடிய காலகட்டங்க இந்த காலகட்டம். ஒரு மனுஷனை போட்டு ஆட்டி படைக்கக்கூடிய காலகட்டம், கர்மாவை தீர்க்கக்கூடிய காலகட்டம் தான் அந்த ஏழரை சனி, ஜென்ம சனி காலகட்டம். ஒரு மனுஷன் கஷ்டப்படுறான்னா போன ஜென்மத்தில் பண்ண தப்புக்கு இந்த காலகட்டங்களில் சனி வந்து அந்த கர்மாவை தீர்க்க போறாருன்னு அர்த்தம். ஏன்னா அதனால தான் சனி வந்து கர்மகாரகன் சனின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த ஜென்ம ராசிக்கு வரக்கூடிய சனி வர்றனால நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். வண்டி வாகனத்தில் கவனமாக போங்க, ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருங்க. அதே மாதிரி இந்த காலகட்டங்கள்லாம் உங்களுக்கு என்ன ஒரு நல்ல விஷயம்னா திருமணம் பண்ணலாம். இந்த காலகட்டங்கள் திருமணம், புத்திர பாக்கியம் இதெல்லாமே இந்த 2.5 வருஷத்துக்குள்ள உங்களுக்கு அமையும். சரிங்களா? ஏன்னா உங்கள் ராசிக்கு வந்து அவர் 11ஆம் அதிபதியாக வேலை செய்கிறார். முதல் திருமணம் ஃபெயிலியர் ஆனவங்க செகண்ட் மேரேஜ் பண்ணலாம். அதே மாதிரி புதுசாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்க எல்லாம் பாருங்கள், நீங்கள் தாராளமாக முதல் மனம் உங்களுக்கு கண்டிப்பாக அமைஞ்சிரும். ஏன்னா மேக்ஸிமம் பாருங்கள் ஏழரை சனியில் தாங்க கல்யாணம் நடந்திருக்கும். ஒரு சில பேர்லாம் பாருங்கள் ஏழரை சனியில் தான் உங்களுக்கு கல்யாணம் நடந்திருக்கும். ஜென்ம சனியில் திருமணம், புத்திர பாக்கியத்துக்குள்ள தடங்கள் கிடையாது. பண விஷயம்னா, பணம்னா என்னென்னு அந்த காலகட்டங்களில் சனி உணர்த்துவார், புரிய வைப்பார். அதனால் பண விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் அடுத்தவங்களுக்கு கடன் வாங்கி கொடுத்தீங்கன்னா நீங்கள் கடன் கட்டுற மாதிரி வரும், கடன்காரனாக மாறுற மாதிரி சூழ்நிலையெல்லாம் உருவாகும். கவனமாக இருக்கணும். சரிங்களா? யாரையும் நம்பாதீங்க இந்த காலகட்டங்களை, யாரையும் நம்பிட வேண்டாம். ஏன்னா ஏற்கனவே இந்த 2 வருஷத்துல ஒரு சில அனுபவங்கள் கிடைச்சிருக்கும். பணம் எப்படி உங்கள் கையிலேருந்து போகுது, யார் உதவின்னு கூப்பிட்டா யார் வருவா, யார் நம்மளை விட்டு விலகி போவா, இதெல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனால் இந்த ஜென்மசனி காலம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இறை வழிபாடு பண்ணுங்க. ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு இதெல்லாம் பண்ணுறதுனால மனசு ஒரு ஒரு நிலைக்கு வரும். சரிங்களா? இறை வழிபாடு பண்ணுறதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏழரை சனி கம்ப்ளீட்டாக நம்மளை விட்டு போகாது. இறை வழிபாடு எதுக்கு பண்ண சொல்கிறோம்? ஒரு மனசு ஒரு அமைதி கிடைக்கிறதுக்கு, ஒரு சாந்தமாக இருக்கிறதுக்கு, ஒரு நிம்மதி கிடைக்கிறதுக்கு தான் இறை வழிபாடு பண்ண சொல்கிறோம். அப்போ அது ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு இதெல்லாம் ரெகுலராக பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த ஒரு 2.5 வருஷ காலகட்டங்களில் நிச்சயமாக உங்களால் தாங்கி சமாளிக்க முடியும். கடன் வரும், கடன் பிரச்சனை இருக்கும், ஆனால் சமாளிக்கிற மாதிரி வரும். சரிங்களா? யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடுறது, அடுத்தவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வண்டி வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லி நீங்கள் போய் கையெழுத்து போட்டு பார்த்தீங்கன்னா பண்ணிங்கன்னா நீங்கள் மாதம் மாதம் நீங்கள் கட்டுற மாதிரி நீங்கள் கடன்காரனாக மாறுற மாதிரி வரும். அதனால் அடுத்தவங்களுக்கு கடன் வாங்கி கொடுத்துறாதீங்க. கண்டிப்பாக மீனராசிக்காரங்க கொஞ்சம் மாட்டிக்குவீங்க. சரிங்களா? கவனமாக இருங்க. சரிங்களா? உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப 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 ஜாக்கிரதை எச்சரிக்கையாக இருக்கணும். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர்த்துக்கு மீனராசி நேயர்களுக்கு அவங்க அப்பா அம்மா உடல் ஆரோக்கியத்திலையும் சில பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கேர்ஃபுல்லாக இருக்கணும். சரிங்களா? மற்றபடி திருமணம், புத்திர பாக்கியம் இதெல்லாமே உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு தான். மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நார்மலாக பண்ணிகிட்டு இருக்க வேலையை நீங்கள் நார்மலாக பண்ணுங்கள். நார்மலாக போயிட்டுருக்க பிஸ்னஸ், நார்மலாக நீங்கள் போயிட்டுருக்க பிஸ்னஸ் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கோங்க. செய்கிற சொந்த தொழில் அப்படியே மெயின்டைன் பண்ணி காப்பாற்றிக்கோங்க. புதுசாக சொந்த தொழில் ஆரம்பிக்க வேண்டாம். பணத்தை முதலீடு போட வேண்டாம். வேலையை மாற்ற வேண்டாம். இருக்கிற வேலையை விட்டு வேறு வேலை மாற்ற வேண்டாம். அதுவாக உங்களுக்கு வேலை வந்து உங்களுக்கு வாண்டடாக உங்களுக்கு கூப்பிட்றாங்க, கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா இருக்கிற வேலையை விட்டு போகலாம். சரிங்களா? மற்றபடி நீங்கள் புதுசாக வேலைக்கு ட்ரை பண்ணுற அப்படிங்கிற அந்த எண்ணத்தை விட்டுருங்க. எனக்கு கண்டிப்பாக அந்த மன உளைச்சல் தரக்கூடிய காலகட்டமாக தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது. அதனால் கவனமாக இருங்க. அதனால தான் மறுபடியும் மறுபடியும் சொல்லிகிட்டு இருக்கேன். எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இருக்கும். எச்சரிக்கையாக இருக்கணும், கவனமாக இருங்க. யாரையும் நம்பிட வேண்டாம். நீங்கள் பாட்டுக்கு வேலைக்கு போங்க, நீங்கள் பாட்டுக்கு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருங்க, நீங்கள் பாட்டுக்கு வீட்டுக்கு வந்தீங்கனாலே உங்களுக்கு பெரிய அளவுக்கு பாதிப்பு வராது. இரவு நேர பிரயாணங்கள் 2 வீலர் 4 வீலரில் மட்டும் கொஞ்சம் வாகனத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக போயிட்டு வாங்க. சரிங்களா? கவனமாக இருங்க, கவனமாக இருக்கணும், கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா இது வந்து எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டமாக தான் உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? ஆஹா ஓஹோ நம்ம இல்லாத வந்து நம்ம இருக்கிற மாதிரி சூப்பர் அப்படி இப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அங்கே என்ன இருக்கோ என்ன நடக்குமோ அதை தான் சொல்கிறேன். ஏன்னா அந்த 2023-24 ஏகப்பட்ட விரயங்கள் எல்லா மீனராசிக்காரும் சொல்லுவாங்க, நான் பணத்தை சேர்த்து வச்சுட்டேன், நான் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சேர்த்து வச்சுட்டேன், யாராவது சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். சொல்ல முடியாது. ஏன்னா அந்த மாதிரி ஒரு பிரச்சனை தான் ஏழரை சனியில் மருத்துவ செலவு, விரயங்கள். இல்லை மருத்துவ செலவு இல்லை, வீட்டுக்கு யாராவது கல்யாணம் பண்ணியிருப்பீங்க, இல்லை நீங்களே கல்யாணம் பண்ணியிருப்பீங்க, வீட்டுக்கு தேவையான பொருட்கள், ஏதோ ஒரு செலவு வந்து மீனராசினியர்களுக்கு சனி கண்டிப்பாக வச்சுருப்பார். 2023-24 கண்டிப்பாக உங்களுக்கு விரயங்கள் நிச்சயமாக இருந்திருக்கும். பணத்தை சேஃப்டி பண்ண முடியாமல் பணத்தை கொடுத்து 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 செலவு பண்ண வைக்கிறது தான் சனியோட வேலை. அதனால் இந்த காலகட்டம் ஜென்ம சனி காலகட்டம் மன உளைச்சல், மன அழுத்தம் தரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதனால் மீனராசிக்காரங்க எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியம். சரிங்களா? இப்போ தனிப்பட்ட ஜாதகத்தில் நல்ல தசாபுத்தியா கெட்ட தசாபுத்தியா, நீங்கள் என்ன கர்மாவில் பிறந்திருக்கீங்க, நல்ல கர்மாவா கெட்ட கர்மாவா, என்ன ஏதுன்னு தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தா உங்கள் நண்பருக்கு உறவினருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.